கிறிஸ்துவுக்குள் குழு அன்பானவர்களே கடந்த எட்டு மாதம் நம்மை பாதுகாத்த ஆண்டவர் ஒன்பதாவது மாதத்திலும் நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து நிச்சயமாய் கரம் பிடித்து நடத்துவார் இந்த மாதத்திலும் சங்கீதம் நாற்பத்தி மூன்று மூன்று நான்கு வசனங்களை ஆண்டவர் நமக்கு வாக்கு தத்தமாக தரகின்றார் ஜபத்தோடு கேளுங்கள் ஆசீர்வாதம் பெறுங்கள் வாசிக்கிறேன் உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியிருக்கும் அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக அப்பொழுது நான் தேவனுடைய பீடத் தந்தைக்கு எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன்

தீத்துக்கு முழு ஒத்துழைப்புடன் கட்டப்பட்டு கீழ்பட்டி சத்தியம் அறிகின்ற சத்தியம் அனுபவிக்கின்ற சத்தியம் பல்வேறு விடுதலைகளை மாதம் சந்தேகத்தை அழிக்கும் சந்ததியின் மேல் இறங்கும் சரிவரை இயங்காமல் மண்டலங்களையும் விடுதலையோடு செயல்பட வைக்கும் மூன்றாவது என்னை நடத்த வேண்டும் தேவனே என் கரத்தை பிடித்து நடத்த வேண்டும் கண்கலங்காமல் துவண்டு போகாமல் உறுதியாய் ஸ்திரமாய் உற்சாகமாய் உண்மை அன்போடு பின்பற்றுவதற்கு ஆயத்தமாயிருக்கின்ற என் கரங்களை பிடித்து நடத்த வேண்டும் ஆமே நிச்சயமாய் கரம் பிடித்து உங்களை நடத்துவார் தெளிவான லட்சியத்திலே லகிலே திசையிலே உயர்வுகளிலே உன்னதங்களிலே சத்திய ஆவியானவர் நிச்சயம் நம்மை நடத்துவார் நான்காவது பரிசுத்த பருவதத்துக்குள் அழைத்து செல்லுகிறார் அசுத்தமான வாழ்க்கையை அகற்றி அவர் ரத்தத்தால் நம்மை கழுவி தூய்மையாகி நம்முடைய பாவங்கள் ரத்தாம்பரத்தை போல சிவப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாகி பரிசுத்த பருவதத்தில் கொண்டு வைத்து நம்மை பாதுகாப்பு காத்து நம்மை இறுதி வரை மாசற்ற சந்ததியாக நிலைநிறுத்தி நம்மை ஆசீர்வதி எவ்வளவு நல்ல ஆண்டவர் அவருக்கு மகிமை உண்டாகட்டும் ஒருவேளை இந்த நாட்களில் அசுத்தம் உங்களை துரத்தி கொண்டு வருகிறதுனால ஒருவேளை அசுத்தத்தில் விழுந்து கிடக்கிறதுனால நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து திக்குமுக ஆடிக்கொண்டு தோல்வியின் விளிம்பில் நின்று துடிதுடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ இதோ இப்பொழுதே பரிசுத்த பர்வதத்துக்குள் பாதுகாப்போடு அழைத்து செல்ல பரிசுத்த தேவன் உங்கள் அருகில் இறங்கி வருகிறார் ஆமேன் ஐந்தாவது உங்களுடைய வாசஸ்தலங்களுக்குள் என்னை கொண்டு போங்க கத்தருடைய வாசஸ்தலத்திலே தெய்வ மகிமை உண்டு தெய்வீக பிரசன்னம் உண்டு தெய்வீக ஆறுதல் உண்டு தெய்வீக வெளிப்பாடு உண்டு தெய்வீக சுகம் சந்தோஷத்தை ஆசீர்வாதங்களின் அலங்கரிக்கப்பட்ட தோட்டமா இருக்கிற அந்த ஆசிர்வாதமான தோட்டத்தில விசேஷமான தென்றல் விசேஷமான தெய்வீக காற்றுகள் வீசுகிறார் அங்கே நம்மை ஆண்டவர்

நோக்கியே நான் ஓடுவேன் அவரை நோக்கியே நான் பார்ப்பேன் அவரை நோக்கியே நான் ஆசையோடு தொடருவேன் இதுதான் ஆனந்த மகிழ்ச்சி அப்பாவின் சமூகம் எனக்காய் காத்துக் கொண்டிருக்கிறார் நிச்சயமாய் கடினமான சோதனைகளை கண்ணீரில் பள்ளத்தாக்கை கடந்து பலவீனப்பட்டு ஆதாங்கப்பட்டு மன அழுத்தத்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்று சொல்லுகிறார் ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்தில் நீங்கள் பிரவேசிக்கும் போது அவருக்குள் இருக்கிற அந்த அமைதியும் ஆனந்தமும் உங்கள் மேல இந்த மாதம் இறங்கும் ஆமேன் ஏதாவது